வணக்கம் நண்பர்களே, நீங்கள் அதிர்ஷ்டத்தை நம்புறீங்களா, அறிவை நம்புறீங்களா? வாங்க ஒரு கதையின் மூலமாக அதிர்ஷ்டம் பெருசா அறிவு பெருசா அப்படின்றத பார்த்துருவோம். ஒரு ஊரில் அதிர்ஷ்ட தேவதையும் அறிவு தேவதையும் இருக்காங்க. அவங்க ரெண்டு பேத்துக்குள்ளேயும் ஒரு போட்டி. நீ பெருசா நான் பெருசா, அதிர்ஷ்டத்தால் ஒரு மனுஷனுக்கு முன்னேற்றமா அறிவால் ஒரு மனிதனுக்கு முன்னேற்றமா அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் போட்டி வச்சுக்கிறாங்க. அதிர்ஷ்ட தேவதை ஒரு விவசாயி நிலத்தில் போய் முத்துக்களை விளைய வைக்குது. விவசாயி பயிரிட்டதும் நெல், ஆனால் அங்கு விளைந்திருப்பதும் முத்து. அப்பா, நமக்கு நடந்தால் எப்படி இருக்கும்? ஒரே கொண்டாட்டம் தான் போங்க. விவசாயி வராரு, அதை பார்க்குறாரு. நெல்மணிகள் இருக்க வேண்டிய வயலில் வந்து முத்துக்கள் விளைஞ்சிருக்கு. அவருக்கு ஒரே சந்தோஷம். அந்த பக்கத்தில் இருக்க எல்லாருக்குமே ஒரே ஆச்சரியம், இருக்காதா பின்ன? அந்த வழியில் போயிட்டு வர வழியில் அந்த முத்துக்கள் நிறைந்த வயல்வெளியை ஒரு அரசர் பார்க்குறாரு. அரசருக்கு அவ்வளோ பெரிய ஆச்சரியம், எல்லாரையும் போல தானே. உடனே அரசர் அந்த விவசாயி அழைக்கிறாரு. இந்த முத்துக்களை எல்லாம் எடுத்துக்கிட்டு என்னோட அரண்மனைக்கு வா, உன்னோட வயல் வந்து முத்துக்கள் விளையிற வயல், அதனால் இதுக்கு நிறைய காசுகளும் என் மகளை உனக்கு வந்து திருமணம் செஞ்சு தரேன். இளவரசியை, தன்னோட மகளான இளவரசியை வந்து விவசாயிக்கு திருமணம் செஞ்சு தர மகாராஜா தயாராகிறாரு. அதாவது விவசாயிக்கும் இளவரசிக்கும் திருமணம் நடக்குது. திருமணம் நடந்த அந்த முதல் நாள் ராத்திரி ஒரு அரக்கியோட கதை வந்து நம்ம விவசாயிக்கு ஞாபகம் வருது. உடனே தன் கண்ணு முன்னாடி உக்காந்துருக்க அந்த இளவரசி வந்து நம்ம விவசாயி கண்ணுக்கு அரக்கியா தெரியுறாங்க. ஐயோ அரக்கியா, அரக்கியுடன் எப்படி வாழ்வது என நம்ம விவசாயி ஒரே ஓட்டம் பிடிச்சிடுறாரு. மறுநாள் காலையில் இந்த செய்தி நம்ம அரசர் காதுக்கு வருது. செய்தியை இருந்த அரசர் உடனே வந்து விவசாயியை அழைச்சிட்டு வந்து அவரை தூக்கிலிட சொல்லி தண்டனை கொடுக்குறாரு. பார்த்தீங்களா நண்பர்களே, திடீர்னு கிடைச்ச அதிர்ஷ்டம் எவ்வளோ பெரிய ஆபத்தை கொடுத்துருக்குன்னு. இப்போதான் நம்ம விவசாயிக்கு உதவுறதுக்காக அறிவு தேவதை வராங்க. அந்த தூக்கிலிட போகிற தருணத்தில் நம்ம விவசாயியை காப்பாற்ற விவசாயிக்கு ஒரு ஐடியா வருது. நம்ம அறிவு தேவதை கொடுக்கறது தாங்க. என்ன ஐடியான்னு கேட்குறீங்களா? ஆமாங்க, அரசரே அரசரே, நான் வந்து ஏதோ குளத்தங்கரையில் சத்தம் கேட்டது, யாரோ என்னை அழைப்பதாக என்னை காப்பாற்றுங்கள் காப்பாற்றுங்கள் என சத்தம் கேட்டுச்சு. நம்மளோட முதல் நாள் திருமணத்தன்னைக்கே யாராவது உயிரை விட்டுட்டா அது நமக்கு கெட்ட பேர், நம்ம அரச குடும்பத்துக்கு கெட்ட பேர் அப்படின்னு சொல்லினாங்க அரசரே. நான் வந்து இரவோடு இரவாக அந்த பெண்ணை காப்பாற்றுறதுக்காக தான் நான் ஓடிப்போனேன், மற்றபடி நான் இளவரசியை விட்டுட்டுலாம் ஓடலை அப்படின்னு சொல்லி தன்னோட நிலைமையை புரிய வைக்க முயற்சி செய்கிறாரு விவசாயி. அரசரும் சரி என ஒப்புக்கொண்டு விவசாயியை விடுதலை பண்ணி தன் மகளோட வாழ வைக்கிறாரு.
இப்போது அறிவு தேவதையும் அதிர்ஷ்ட தேவதையும் மீண்டும் சந்திக்கிறாங்க. சந்திச்சு, பாத்தியா உன்னோட அவசரத்தால் அதிர்ஷ்டம்னு சொல்லி நான் அந்த விவசாயி உயிரிழந்திருப்பான். நல்ல வேளை அறிவு தேவதையான நான் தான் அவன் உயிரை காப்பாற்றினேன். என்னதான் இருந்தாலும் அறிவில்லாமல் வர அதிர்ஷ்டம் உடனடியாக நம்ம கையை விட்டு போயிடுங்க. அறிவால் தேடிய செல்வம் நிச்சயமாக நம்மளோடவே நிலைச்சு நிற்கும். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கா? பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் ஒரு நல்ல கதையோடு உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து பிரியா விடைபெறுவது உங்கள் நன் நம்பிக்கை நடைபோடும் நண்பன். நன்றி, வணக்கம்.